ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் murugan உக்கு ஹரஹரோஹரா. Kandhar Alangaram எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்தாவது பாடல்களை இன்று நாம் அனுபவிக்கப் போகின்றோம். இந்த எழுபத்தி நாலாவது பாடல் நமக்கு இந்த உலக இன்பத்தில நாட்டம் கொண்டு அவன் நாமாவை சொல்லாவிட்டால் நமக்கு இந்த பேரின்ப வீடு என்பது கிடைக்காதுங்கிறார். இதெல்லாம் வந்து சிற்றின்பம். இந்த சிற்றின்ப வாழ்க்கை தான் நம்ம வந்து மெய் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது நிலையாதது, அழிய அழியக்கூடியது என்பதை நாம் சிந்தித்தோமானால் அந்த அழியாத பேரின்ப வீடு அதை அடைவதற்கு murugan அருள் வேண்டும். murugan அருள் இல்லையே அந்த வீட்டிற்கு நாம் செல்வது இயலாது. ஏன்னா அந்த வீடு நம்ம போகணும்னா அதற்குரிய நமக்கு ஒரு வீட்டுக்கு வரணும்னா, ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு எத்தனை ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணி முதல்ல ஒரு இடம் வாங்கி, இடம் நல்ல இடமானு பார்த்து எவ்வளவு நல்ல இதெல்லாம் பண்ணி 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 ஒரு நம்ம வந்து ஒரு வீடுங்கிறது கட்டி கொண்டு வரோம். நம்ம இருக்கிறதுக்குள்ள ஒரு வீடை குடி போகிறதுக்குனாலும் எப்படிப்பட்ட ஏரியா, யாரெல்லாம் நல்லவாளா, எந்த ஏரியா, என்னெல்லாம் வசதி இருக்கு, இதெல்லாம் பார்த்து நம்ம போறோம். இந்த மாதிரி இப்ப இந்த அழியக்கூடிய இந்த மெய்யை உடைய இந்த இதுல உலகத்துல அஞ்ஞானமானது இருள் சூழ்ந்து இந்த உலக போகங்களை அனுபவிப்பதற்கே நாம் இத்தனை ஏற்பாடுகள் செய்கின்றோமே, அப்போ அந்த பேரின்ப வீடு அதற்கு போகணும்னால் நமக்கு எப்பேற்பட்ட ஏற்பாடுகள் எல்லாம் நாம் செய்து கொள்ளணும் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இப்ப இதுக்கு நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், எத்தனை பேருக்கு வீடு இல்லாம இருக்கா, அப்படி போறவாளுக்கு எப்பேற்பட்டதெல்லாம் கவனிச்சு நம்ம எப்படி வீடு கட்டணும், அப்படி கட்டணுமா, இந்த சௌகரியம் பண்ணணுமா, அப்போ நம்ம அந்த பேரின்ப வீடு நமக்கு நித்தியம் பரம ஆனந்தத்தை பேரின்பத்தை அளிக்கக்கூடிய அந்த வீட்டிற்கு போவதற்கு நாம் எத்தனை பிரயத்தனங்கள் பண்ண வேணும் இல்லையா? அப்போ அதற்கு முருகனோடு அருள் வேணும். முருகனோட அருள் வேணும்னா அதற்காக நாம் எத்தனை நாமாக்களை சொல்லி அவன் திருவடியை சிந்தித்து தியானம் பண்ணி அதிலேயே இருந்து அவனுடைய அருளை பெறணும். அவன் அருள் இல்லை என்றால் அந்த உலகத்திற்கு நம்மால் போக முடியாது. இங்க உள்ளதுக்கு நமக்கு இத்தனை வேண்டி இருக்குன்னா அங்க உள்ளதற்கு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அன்னைக்கே சொல்லி வச்சா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொன்னா. அப்போ அவனோட அருள் இருந்தால்தான் அந்த உலகத்திற்கு நம்மால் செல்ல முடியும். இது அருணகிரியார் எப்படி இந்த பாடலை அந்த மாலையில் இணைக்கின்றார் அப்படின்னு, இந்த மலரான இது அந்த மாலையில் எப்படி இணைக்கப்படுகின்றது என்பதை இப்ப அனுபவிப்போம்.
அரா புனைவேணியன் சேயருள் வேண்டும் அவிழ்ந்தவன் பால் குரா புனை தண்டை குரா புனை தண்டை அம் தாழ் தொழல் வேண்டும் கொடியவர் ஐவர் பராக்கழல் வேண்டும் அனமும் பதைப்பரல் வேண்டும் என்றால் இராப்பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. அரா புனைவேணியன் சேயருள் வேண்டும் அவிழ்ந்தவன் பால் குரா புனை தண்டை அம் தாழ் தொழல் வேண்டும் கொடிய ஐவர் பராக்கழல் வேண்டும் மனமும் பதைப்பரல் வேண்டும் என்றால் இரா பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. அரா புனை வேணியன், அரா அரா பாம்பு, பாம்பை பூஷணமாகவன், அதனால அரா புனை வேணியன் சிவபெருமான் சேயருள் வேண்டும் அவிழ்ந்தவன், அவிழ்ந்த அவிழ்ந்த அன்பால் அரா புனை வேணியன் சேயருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால் குரா புனை தண்டை அம் தாழ் தொழல் வேண்டும் கொடிய ஐவர் பராக்கடல் வேண்டும் மனமும் பதைப்பரல் வேண்டும் என்றால் இரா பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. அரா புனை வேணியன், பாம்பை பூஷணமாக புனைந்த பாம்பை ஆபரணமாக அணிந்த வேணியன், வேணி சடை, அந்த சடாபாரம் பொருந்திய சிவபெருமானுக்கும் சே அருள் வேண்டும். அவனுக்கு கூட அவனுடைய சேய் யாரு? முருகப்பெருமான், அவனின் அருள் வேண்டி இருந்தது. அவிழ்ந்த அன்பால், அவிழ்ந்த அன்பால் இருக்கு, அவிழ்ந்த அன்பால் என்ன சொல்றாரு? உள்ளும் புறமும் அவிழ்ந்து மலர் மனம் வந்து மொட்டா இருக்கும் போது பூ வந்து மனம் இருக்காது, அது வந்து அவிழும், மொட்டை விழறது அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி விரிந்த அந்த அன்பால் அந்த உள்ளும் புறமும் மலர்ந்த அன்பினால் குரா புனை தண்டை அம் தாழ் தொழல் வேண்டும். குரா புனை, குரா மலர் மாலை, குரான ஒரு மலர், அந்த மலர் மாலை பொருந்திய தண்டை தரித்த தண்டை அம் தாழ் தொழல் வேண்டும். அந்த தண்டை தரித்த அவனுடைய அழகிய தாளினை சீர் பாதத்தை வணங்க வேண்டும்.
கொடிய ஐவர் பராக்கழல் வேண்டு மனமும். அப்படி கொடிய ஐவர் பராக்கு அழல் வேண்டும். எது ஐவர்? யாரு? கொடிய ஐவர், நம்முடைய ஐம்பொறிகள். இந்த கொடுமை பொருந்திய ஐந்து பொறிகளின் அதனால ஏற்படும் எல்லாமே அழிய வேண்டும். அப்போ மனம் புலன்கள் அடக்கம் வேண்டும். இந்த ஐந்து பொறிகளும் மனமும் சேர்ந்து நம்மை அதற்கு அடிமையாக்கி நம்மை ஆட விட்டு வேடிக்கை பார்க்கின்றது. அப்போ இந்த ஐந்து கொடியவர் ஐவர், இந்த கொடுமை பொருந்திய ஐந்து பொறிகளின் அதனுடைய விளையாட்டுக்கள் வேடிக்கை ஒழிய வேண்டும், அழிய வேண்டும். மனமும் பதைப்பறல் வேண்டும். மனத்தின் சலனம், பதைப்பு, ஒரு பதபதைப்பா இருக்கு அப்படிம்போம். எனக்கு இது என்ன யாமோ திக்கு திக்குன்னு இருக்கு, ஒரே பதைப்பா இருக்கு அப்படிம்போம். அப்போ மனத்துல பதைப்பு எப்ப வரும்? சஞ்சலம். அப்ப இந்த மனமும் ஐந்து புலன்களும் சேர்ந்து நம்மை ஆட்டி வைக்கின்றது. இந்த உலகம் என்னும் நாடக மேடையில் நம்மை நடிக்க விட்டு கொண்டிருக்கின்றார். நாம இதுல ஆடிட்டு இருக்கோம். அப்போ இந்த மனத்தின் சலனமும் நீங்க வேண்டும் என்றால் வேண்டும் என்றால் இப்படி அடைய வேண்டும் என்று நீங்கள் கூறினால் அதற்கு என்ன செய்யணும்? இரா பகல் அற்ற இடத்தே, இரவும் பகலும் இல்லாத எது, அங்க எப்பவும் வெளிச்சமா தான் இருக்கும், இந்த இருட்டே வராது. இந்த இரவும் பகலும் இல்லாத அந்த முக்தி இடத்தில், அந்த உலகத்துல இருள் என்பதே கிடையாது. இங்கேதான் இருள், பகலும் இரவும் மாறி மாறி. அப்ப அந்த இடத்திற்கு நீங்கள் போக வேண்டும் என்றால் அது எப்பேற்பட்ட ரொம்ப எளிமையா இல்ல. அங்க போய் நீங்க நிலை பெறுவது என்பது மிக சுலபமானது அல்ல அப்படின்னு சொல்றார். அதற்கு யார் அருள் வேண்டும்? முருகப்பெருமான் அருள் வேண்டும். அந்த அருள் இருந்தால்தான் உங்களுக்கு அந்த உலகத்திற்கு போக முடியும் அப்படின்னு சொல்றார். வேணி அப்படிங்கிறது ஜடை. இது வந்து வடமொழியில சொல்லப்படுறது. வேணா தலைக்கு வச்சுக்கிற அந்த தலை அலங்காரத்தை கூட பூ கட்டி கொண்டு வந்தா அதை வேணி அப்படின்னு சொல்லுவா, தலைக்கு வச்சுக்கிற வேணி அப்படிம்பா. அது கஷ்டமானது அப்படிங்கிறார், எளிதல்ல அப்படின்னு சொல்றார். அப்போ வேணியன் என்பதில் என்னது இருக்குன்னா இந்த சிறப்பான சொல்லாக அது அமைந்திருக்கின்றது. சிவபெருமானுக்கே murugan அருள் வேண்டி இருந்ததாயின் நமக்கெல்லாம் எந்த நிலை? அவருக்கே உபதேசம் பண்ணினவர், தந்தைக்கு உபதேசம் செய்த குருவானவன் அவன், அவருக்கே அவனுடைய அருள் தேவை என்றால் இந்த உலகத்தில் பிறந்து அல்லல் உற்று கொண்டிருக்கின்ற நம்மளுடைய நிலை சொல்லவும் வேண்டுமா? அது எப்படிப்பட்டது? அதனால சொல்ற, பாம்பை ஆபரணமாக அணிந்த ஜடை முடியை உடைய அந்த சிவபெருமானுக்கும் அவருடைய மகனாகிய முருகனின் அருள் வேண்டி இருந்தது.
உள்ளும் புறமும் மலர்ந்த அன்பினால் குரா மலர் மாலை பொருந்திய தண்டையை த அணிந்த அவனுடைய அந்த அழகிய திருவடிகளை வணங்க வேண்டும். கொடுமை பொருந்திய ஐந்து பொறிகளின் இதோட அந்த வேடிக்கை விளையாட்டுக்கள் எல்லாம் அழிய வேண்டும். மனத்தின் சலனமும் நீங்க வேண்டும். இப்படியெல்லாம் நாம் அடைய வேண்டும் என்று கூறினால் இரவும் பகலும் இல்லாத அந்த முக்தி இடத்தில் நிலை நிற்பது சுலபமானதல்ல, எளிமையானதல்ல. இருக்கை எளிதல்லவே அப்படின்னு சொல்றார். கஷ்டம் அப்படிங்கிறார். இது எளிதல்ல அப்படின்னா எளிதல்ல, மிகவும் கஷ்டமானது அப்படின்னு எடுத்து சொல்றார். இதோட கருத்துரையா நாம என்ன பார்க்கலாம்னா, அந்த இரவு பகல் என்பதே இல்லாத அந்த இடத்தில், அந்த உலகில் நாம் நிலை நின்று நிற்பதற்கு, அங்கேயே இருப்பதற்கு முருகப்பெருமானுடைய அருள், திருவருள் மிகவும் அவசியமானது, இன்றியமையாதது அப்படின்னு அருணகிரியார் எடுத்து சொல்றார். அவன் அருள் இருந்தால்தான் அவன் தாளையே வணங்க முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்றார். அப்போ சிந்தை முழுவதுமே அவன் நிறைந்திருக்க வேண்டும். அப்பதான் நம்மளோட வினைகள் எல்லாம் ஓடி போய் அந்த அவனை நிலை நிறுத்தி நிற்பதற்குரிய நமக்கு அந்த இது கிடைக்கும். அந்த தகுதி என்பதே நமக்கு எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப அவன் அருள் வேண்டும். அதற்கு கூட அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் நாமங்களை உச்சரித்து அவனுடைய மூர்த்தியை சிந்தித்து தியானம் செய்து அவன் திருவடிகளில் நாம் தஞ்சம் புகுந்து அவன் அருளை பெற்று அந்த உலகத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அதற்கு இந்த முருகனுடைய அருள் இருந்தால்தான் இரா பகலற்ற, இரா பகல்ங்கிற எப்பவும் நாம நம்மளோட இரவு பகல் எல்லா நேரமும் அவனையே சிந்தித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற. அடுத்தது இந்த எழுபத்தைந்தாவது பாடல் எந்த கொண்டு அந்த மலர் இணைக்கப்பட்டிருக்கின்றதுன்னா, முருகனை தஞ்சம் அடைந்தால் தான் உங்களுக்கு பேரின்பம் என்பது கிடைக்கும், இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கை வீண் அப்படிங்கிறார். அவனை தஞ்சம் அடையவில்லை என்றால் உங்களுக்கு நாம இந்த உலகத்திலேயே நல்ல முறையா வாழுவதற்குமோ அந்த இடத்துக்கு போவதற்குமோ அவனுடைய அருள் வேண்டும். இல்லாட்டாக்கா நமக்கு எதுவுமே இருக்காது. அதனால தான் முருகனை தஞ்சமடைந்தால் அல்லால் பேரின்பம் என்பது கிடைக்காது அப்படின்னு சொல்லி இந்த பாடலை இணைக்கிறார். படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர் தான் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்த மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே.
படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர் தான் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்த மேற்கொள் விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே. படிக்கின்றிலை பழனி திருநாமம் யாருக்கு சொல்றார்? நெஞ்சமே, நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே. நெஞ்சமே நீ படிக்கின்றிலை பழனி திருநாமம், படிப்பவர்தான் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்த மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே. நெஞ்சமே சொல்றார், என் மனமே பழனி திருநாமம் படிக்கின்றிலை. பழனி திருநாமம், பழனியப்பன் எங்க இருக்கார்? பழனி மலையில போய் இருக்கார். பழத்திற்காக போய் அந்த தலத்துல போய் அமர்ந்ததுனால பழம் நீ, அதனால பழம் நீ அப்படின்னார். அப்ப பழனி திருநாமம், பழனி அந்த தலத்தில் எழுந்தருளி இருக்கும் தண்டபாணி இல்லையா, முருகப்பெருமான் பழத்துக்காண்டி அங்க போயிருந்தார். தண்டபாணி தெய்வமே அப்படிம்பார் பழனியில. அந்த தண்டபாணியின் பல்வேறு திருநாமங்கள், தண்டபாணி murugan அவருக்கு இருக்கிற ஏகப்பட்ட பெயர்கள், கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, முருகா, அழகா, செந்திலாண்டவா, எப்படி இப்ப எத்தனை பேர், மால் மருகா, எத்தனை பெயர் தண்டபாணி. அவருடைய பல்வேறு திருநாமங்களை நீ உச்சரிக்கின்றில்லை, நீ அதை பற்றி சொல்கிறாயா முருகனோட திருநாமங்களை? என் மனமே நீ பழனியம்பதி படிக்கின்றில்லை பழனி திருநாமம் படிப்பவர் தாள் முடிக்கின்றில்லை, படிப்பவர் தாள் முடிக்கின்றில்லை. அந்த பயில்கின்றவர்கள் அடியார்கள், அவர்களுக்காவது நீ ஏதாவது செஞ்சியா? அந்த பயில்கின்றவர் அடிகளை கூட நீ சிரசில் சூடிக்கொள்ளவில்லை. பெருமாள் என்ன சொன்னார்? அடியவனுக்கும் அடியவன் நான், என்னுடைய அடியார் தான் எனக்கு மிக சிறந்தவர்கள்னு சொன்னார். அப்படிப்பட்டவர் அப்ப அப்பேற்பட்ட நாமங்களை சொல்லி உச்சரிக்கின்ற அந்த அடியவர்களின் அடிகளை கூட நீ வந்து உன்னுடைய முடிக்கின்றலை, உன்னுடைய சிரசிலே நீ தாங்கிக் கொள்ளவில்லை. சூடினாயா? இல்லை. அந்த அடிமுடிகள் தலையில சூடிக்கொள்ளணும் சிரசுல, அதையும் நீ செய்யல.
சில பேர் வந்து அந்த ரொம்ப பக்தி இப்ப உள்ள காலத்துக்கு நம்மளுக்கு வந்து தெரியல, எல்லாரும் இந்த பக்திங்கிறத ஒரு வியாபாரமாக்கி ஒரு வேஷமாக்கிட்டா. ஆனால் உண்மையான பக்தர்கள் இருப்பா, அதை நாம ஆராய்ஞ்சிட்டு அவளை இகழாம அவளோட இதை வந்து நம்ம நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுத்து அவளுக்காண்டி பண்ணலாம். அப்பேற்பட்ட அந்த திருநாமங்களை சொல்லி இருக்கின்ற இந்த மெய் அன்பர்களின் முடிகளையும் அடிகளையும் நீ உன் சிரசில் சூடவில்லை. முருகா என்கிலை, முருகா அப்படின்னு நீ என்னைக்காவது சொல்லியிருக்கியா? முருகா என்று அழைக்கின்றாய் இல்லை நெஞ்சமே, உனக்கு என்ன குறை, ஏன் நீ அழைக்க மாட்டேங்கிற? முருகா என்று அழைக்கின்றாய் இல்லை. முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை. உன்னிடம் உங்கள்கிட்ட வந்து யாச்சகம் கேட்கிறார். யாச்சகம் உண்மையிலேயே இறந்து வருவார். யாரு? உங்களிடம் வந்து யாசகம் கேட்பவர்களுக்கு, பசித்து மெலிந்து வருபவர்களுக்கு, அப்பேற்பட்டவர்கள் பாத்திரம் அறிந்துதான் பிச்சை இடணும்னு சொல்லியிருக்கா. எல்லாரும் வேஷத்துக்காண்டி வயிற்று வளர்க்கணுங்கிறதுக்காண்டி இந்த காலத்துல பண்ற மாதிரி இல்லை. உண்மையிலேயே இல்லாதவர்களுக்கு, உன்னிடம் வந்து இல்லை என்று யாசிப்பவர்களுக்கு நீ அவர்களுக்கு இந்த பசின வந்து அந்த பசியை தீர்ப்பதற்கு நீ ஏதாவது சொல்லணும். அப்ப பசித்து மெலியாதவாறு அவர்களுக்கு மிடினா என்னது? மிடி வறுமை. பாரதியார் சொல்லியிருப்பார், மிடி பயம் கொள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். மிடி பயமும் இல்லைன்னு சொல்லியிருப்பார். அப்போ அந்த வறுமையை கண்டு எனக்கு அச்சமும் இல்லை அப்படிம்பார். மிடி பயம் கொள்வார் அப்படிம்பார். அந்த வறுமைக்காண்டி பயப்படவும் வேண்டாம் அப்படிங்கிறார். அதனால அந்த அவர்களுக்கு நீ உங்ககிட்ட இருக்கு, அவனுக்கு அவர்களை விட நீ வரியனா இல்ல, கொடுக்கிற அளவுக்கு உனக்கு இருந்தால் நீ அதை கொடுக்கணும். பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை. பேரின்பம் அதை வரணும்னா நீ அதற்காக என்ன செய்யணும்? அத murugan நாமங்களை படிக்கணும், அவரோட கதைகளை கேட்கணும். ஆனந்த கண்ணீர் விம்மி விம்மி அழுது கூத்தாடுகின்றாயா? அதுவும் இல்லை. அவரோட இதை கேட்டு நீ உள்ளம் கசிந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்போ விம்மி விம்மி அழுது கூத்தாடுகின்றாயா? அதுவும் செய்ய மாட்டேங்கிறாயே மனமே. நமக்கு இனி தஞ்சம் ஏது? எனக்கு இனி மரண காலத்தில் பற்றுக்கோடாய் இருப்பது. நான் இதெல்லாம் ஒண்ணுமே செய்யலையே, அப்போ உனக்கு மரண காலத்தில எது வரும் உன் கூட? நாம செய்யற எல்லா இதுதான் கூட வரும். தானமோ தர்மமோ இதுதான் நம்மளுக்கு கூட வருமே தவிர்த்து நாம சேர்த்து வைத்த செல்வம் எதுவும் நம் கூட வராது. காதளவு ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கேன்னு சொன்ன மாதிரி எதுவுமே நமக்கு வராது. பட்டினத்தார் சொன்ன மாதிரி எந்த இது கிடைக்கும் நமக்கு? எதுவுமே வராது. இந்த உலகத்துல இருப்பதற்காகத்தான் இந்த பொருள், அந்த உலகம் போவதற்கு உனக்கு அருள் வேண்டும் என்றால் இதையெல்லாம் நீ செய்யணும். இதையெல்லாம் நீ செய்தாயா மனமே? ஒன்றையும் செய்யாவிட்டால் உனக்கு வழித்துணை யார் அப்படின்னு கேட்கிறார். உனக்கு உனக்கு எது உதவும் அப்படின்னு கேட்கிறார்.
நம்ம அந்த இதுல சொல்ற மனமே கணமும் மறவாதே ஜெகதீசன் மலர்பதமே அப்படி சொல்லும் போது அதுல சொல்லியிருப்பா, நம்மளுக்கு நாவது குளற கண்கள் மங்க காது கேட்காம போய் உடலும் தளர்ந்து போய் உனக்கு எது யார் வருவார் உனக்கு துணை, ஆதல்னால இன்றே நீ அவனையே நினைச்சு சொல்லு அப்படின்னு சொல்றார். அத மாதிரி பற்றுக்கோடாய் இருந்து உதவுவது எது என்றால் அவனுடைய நாமம் சொல்லி அவன் அருள் இருந்தால்தான் நமக்கு அது உதவுகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். இதுல சொல்றார், மனமே பழனி அம்பதியில் எழுந்தருளி இருக்கும் தண்டபாணியின் பல்வேறு திருநாமங்களை பயில்கின்றாயா? இல்லை. பயில்கின்றவர் அடிகளையும் சிரசில் நீ சூடினாயா? அதுவும் இல்லை. முருகா என்று கூவி அழைத்தாயா? கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றம் ஏறி நின்று குமரா என்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். அப்படி நீ முருகா என்று கூவினாயா? அதுவும் இல்லை. உன்னிடம் வந்து இறந்து யாசித்தவர்களுக்கு நீ ஏதாவது கொடுத்து உதவினாயா? நீ உனக்கு கொடுப்பதற்கு மனம் இருந் பொருள் இருந்தும் மனம் இல்லாமல் நீ கொடுத்து உதவினாயா? அதுவும் இல்லை. பேரின்பம் வந்து உன் பக்கத்தில் வருவதற்காக நீ அதை அதற்காக நீ ஏதாவது பாடுபட்டாயா? விம்மி விம்மி அழுது கூத்தாடுகின்றாயா? அதுவும் செய்யவில்லை. உனக்கு மரண காலத்தில் பற்றுக்கோடாய் இருந்து உதவுவது எதுவாகும் அப்படின்னு கேட்கிறார் அருணகிரியார். வந்து இதுல வந்து பழனி பழனி பதி எப்படி வந்தது? பிள்ளையாரு முருகனும் போய் இது பண்றா, பிள்ளையார பழனி அப்படின்னு சொன்னதுனால பழனி அப்படிங்கிற பெயரோட இது வந்தது. ஞானப்பழம், ஞானப்பழத்துக்காகத்தானே இது வந்து அந்த தலம் உண்டானது. பழத்துக்காக சண்டை போட்டு அந்த மலையில் போய் இருந்து இது பண்ணார். இது திருவாவினன்குடி அப்படின்னு சொல்லுவ. அந்த பழனிக்கு பெயர் வந்து திருவாவினன்குடி. அசுரர்களை எல்லாம் கொன்று தெய்வ யானையை திருமணம் பண்ணிட்டார் முருகப்பெருமான். அப்போ யாரெல்லாம் ருத்ரன், திருமால், இந்திரன், பிரம்மா எல்லாருமே முருகனை வந்து வணங்கி துதிக்கும் போது முருகன் என்ன சொல்ற, இந்த சீர் எல்லாம் நம் கை வேலினாலேயே அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவர் அசுரரை, அவர் சக்தி வேல் கொண்ட அசுரரை அழித்து அதற்காகத்தானே இந்திரன் வந்து தன்னுடைய மகளான தெய்வ யானையை முருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார் இல்லையா? அதனால அவர் என்ன சொல்றார், இச்சீர் எல்லாம் நம் கை வேலினாலேயேன்னு சொல்றார் முருகப்பெருமான். அப்போ பிரம்மா என்ன பண்றார், இவ்வேலுக்கு பராக்கிரமம் எம்மால் வந்தது அப்படின்னு அவருக்கு ஒரு கர்வம். அவர் சொல்றார். உடனே முருகப்பெருமான் என்ன சொல்றார்? நம் கை வேலுக்கு இழிவு கூறினாய், ஆதலினால் நின்னுடைய பதவியை இழந்து பதம் இழந்து பூமிக்கு நீ இறங்குக அப்படின்னு ஒரு சொன்னாரா, சப சாபம் கொடுத்தாருங்கிறா. அப்போ அயனோட பதம் வந்து மாற்றப்பட்டதுனால அவர்களுக்கெல்லாம் அந்த பதவி கிடைக்கணுங்கிறதுக்காண்டி, அந்த இழந்த தன்னுடைய பதவிகள் எல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி அரி அரண் இந்திரன் எல்லாருமே தலைமை தேவர்கள் எல்லாருமா கூ கூடி வந்து முருகப்பெருமானை வேண்டி எங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து நீ எங்களை திருப்பி அதே பதவி கொடுக்கணும்னு அவர் சொல்லி அப்படிப்பட்ட murugan அருள் பெற்ற தலம் இது. இதற்கு சித்தன் வாழ்வு அப்படின்னு ஒரு நாமமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது பழனியம்பதிக்கு. இப்போ அந்த வறுமை என்பது வந்து அதற்கும் நீ பயப்படாதே, உங்ககிட்ட இருக்கிறத கொஞ்சம் நீ கொடுத்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்றாரு. அதான் சொல்றாரு, நுனி அளவு திணை அளவு ஆயினும் அதிலும் நீ கொடுத்து உண் அப்படின்னு சொல்றார். இதுல கருத்துரையா நாம என்ன பார்க்கலாம்னா, நிஜமே முருகனுடைய திருத்தலமாகிய பழனியை சிந்தித்தல் முதலிய எந்த செயலையும் நீ செய்யவே இல்லையே, உனக்கு நான் எதெல்லாம் சொன்னார் இப்போ அதெல்லாம் நீ செய்யாமல் இருந்து மரண காலத்தில் உனக்கு பாதுகாவலாக இருப்பது எது அப்படின்னு கேட்கிறார். நீ முருகனை இவ்வளவு தூரம் சொல்லியிருந்தேன்னா அது உனக்கு பாதுகாப்பாக உடன் வரும். நீ அதெல்லாம் இத்தனை காரியமும் செய்யாமல் இருக்கிறதுனால உனக்கு மரண காலத்தில் எது பாதுகாப்பாக இருக்கும், அதை பாதுகாவலனாக இருந்து அருள்வது எது அப்படின்னு அருணகிரியார் ரொம்ப அழகா நம்மளுக்கு எடுத்து சொல்லி கேட்கிறார். இதை வந்துட்டு இந்த இரண்டு பாடல்களும் ரொம்ப அருமையா இருக்கு. ஒவ்வொரு பாடலுமே மலர்கள், அத்தனை மலர்களுமே முத்து முத்துக்களாக இருக்கின்றது. அத்தனை மலர்கள், எழுபத்தைந்து மலர்கள் அனுபவிக்கப்பட்டிருக்கின்றது. ஓம் முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம்.